வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் அஷ்ட கர்மம் என்று சொல்லக்கூடிய எட்டு வகையான மாந்திரீகங்களும் அதை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய ரகசியங்களையும். மாந்திரீகம்னா மாந்திரீகம் மறைமுகமாக ஒரு மனிதரை, ஒரு ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்களை வசியம் செய்வது. பிரிந்த கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், நல்ல காதலர்களாக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் அப்பா பேச்சையும் அம்மா பேச்சையும் கேட்காத பிள்ளைகளாக இருக்கலாம். இப்படி பல வகையான வசியம் இருக்குது. இந்த வசியத்தில் தொழில் வசியம் இருக்குது, ஜனவசியம் இருக்குது, தனவசியம் இருக்குது. எண்ணற்ற வசியங்கள் என்பது அஷ்டகர்மத்தில் ஒன்று தான் வசியம். ஆனால் எட்டு வகையான வசியமும் அறுபத்தி நான்கு வகையான வசியமும் வசியத்தில் இருக்குது. மோகனம். மோகனம் என்பது மோகனம் ஒருவரை நாம் நம்மை நேசிக்க வைப்பது. இது வசியம் மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. மோகனம் பிடிக்காதவங்களையும் நமக்கு மோகிக்க வைத்து அவர்களுடன் சந்தோஷமாக இருப்பது, பணம் பெறுவது, செல்வங்களை பெறுவது, அவர்களுடைய உதவிகளை பெறுவது. இல்லைன்னா மோகனம் என்பது மோகிக்க வைப்பது மட்டும் இல்லாமல் இதை பல வகையான தவறான வேலைக்கும் பயன்படுத்தலாம். வசியத்தில் பிரிந்தவர்களை வசியம் செய்வதும், மோகனத்தில் யாருன்னே தெரியாத ஒருத்தரை கூட மோகிக்க வைப்பது. இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம். வேலை செய்கிற இடத்துல தினம் தினமும் தொல்லைகளை கொடுக்குறவங்கள கூட மோகனமும் செய்யலாம், வசியமும் செய்யலாம். இந்த அஷ்டகர்மம் என்று சொல்லக்கூடிய எட்டு வகையான அஷ்டகர்மத்தில் வசியம், மோகனம், ஆகர்ஷணம் இது மூணை தவிர மற்றது எல்லாமே கெடுதல் தான். ஒருத்தர் அழிக்கிறதும், ஒருவருக்கு கஷ்டம் கொடுக்கறதும், ஒருவருக்கு துன்பம் கொடுப்பதும், ஒருவரை நிலை கொழிய வைப்பதும், எண்ணற்ற துன்பங்களை அளிப்பதும், அவங்க துன்பத்தை அடையிறாங்கன்றதை வச்சுக்கோங்களேன். ஒருவரை கெடுப்பதை விட அவங்கள விட்டு விலகி வாழறதுக்காக முயற்சி செய்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போது இந்த வசியத்தில் வசிய மை இருக்குது, வசிய மருந்தும் இருக்குது. இப்படி பல வகையான வசியங்கள் என்பது மாந்திரீகத்தில் இருக்குது. விலங்கு வசியம், சர்ப வசியம், நீர் வசியம், நில வசியம், இப்படி வசியம் என்று பார்த்தாவே வசியத்தில் வந்து எட்டு தான் இருக்குன்றதை விட அறுபத்தி நான்கு வகையான வசியம் இருக்குது. ஒரு தெய்வ தேவதையை கூட நம்ம வசியம் செய்து சித்தி பண்ணி நம்மளுடைய இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கலாம். அது ஆகர்ஷணம். மாரணம். மாரணன்றது வந்து ஒருவரை கொல்லக்கூடிய அளவிற்கு மனம் துணிந்து செய்வது தான் மாரணம். ஒருவரை கொல்வதால் வருகின்ற பாதகம் என்னன்னு தெரியுங்களாக்கா, பெரிய பெரிய வியாதிங்க வரும். ஆனால் இந்த மாரணத்தை கூட பயன்படுத்துவதற்கு சில விதிமுறைகள் என்பது கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடும் ஒவ்வொரு செயல்களுக்கு முன்னாலேயும் ஒரு வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு வலியும் வேதனையும் உள்வினையும் கர்மாவும் கலந்திருக்கும். அதனால் மாந்திரீகத்தை செய்கிறது என்பது சர்வசாதாரண விஷயம் கிடையாது. வசியம் என்பது வசிப்பது, ஒருத்தரை வசியம் செய்து கொள்ளுவது, இல்லை பிரிஞ்சவங்களை வசியம் செய்கிறது. மோகனம் என்பது மூன்றாவது மனிதராக இருந்தாலும் அவர்களை மோகிக்க வைப்பது. இதனுடைய ரகசியம் வந்து பெருசாக இருக்கும், விளக்கமாக சொன்னால் நல்லா இருக்காது. ஆகர்ஷணம் என்பது தெய்வ தெய்வங்கள் தெய்வ தேவதைகளை வந்து நமக்கு வசியம் பண்ணி அவங்க மூலியமாக நாம் பல வகையான நன்மைகளை செய்வது, அவர்களை நம்மளுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட வைத்து அவர்களை இஷ்டப்படி ஆட்டி வைப்பது. தெய்வ தேவதையை மட்டும் கிடையாது, துர்தேவதைகளையும் வசியம் செய்யலாம். தேவதைகள் வந்து பார்த்திங்கனாக்கா பல வகையான தேவதைகள் இருக்காங்க. ஆக்ரோஷமான தேவதைகளும் இருக்காங்க, சாந்தமான தேவதைகளும் இருக்காங்க. இந்த மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைப்படும். காளி மாந்திரிகம், ருத்ர மாந்திரிகம், சிவ மாந்திரிகம், சோட்டானிக்கரை அம்மன் மாந்திரிகம், மலையாள மாந்திரிகம், கேரளா மாந்திரிகம், இப்படி பல பேர்களில் பல வகையான மாந்திரிகம் என்பது இருக்குது. நம்பினவங்களுக்கு மாந்திரிகம், நம்பாதவங்களுக்கு அது எந்த விதமான பயனும் இருக்காது. அதனால் எட்டு வகையான அஷ்ட கர்ம மாந்திரிக ரகசியங்களும் அதில் வரக்கூடிய நன்மையும் தீமையும் ஒரு மனிதன் வாழ்க்கையில் தவறி விழும்போதும் கஷ்டப்படும் போதும் இந்த மாந்திரிகமாகப்பட்டது உதவியாக இருக்கணும். அந்த மாதிரி தான் செய்து கொடுக்கணும்.
ஒரு பிரிந்த குடும்பத்தை வசியம் செய்து கொடுத்தா நன்மைகள் நல்லா இருக்கும். ஒரு வீட்டில் எவ்வளவு தான் கஷ்ட நஷ்டங்களாக இருந்தாலும் அதிலிருந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்தோம்னாக்கா அவங்களுக்கும் நன்மையாக இருக்கும், நமக்கும் நன்மையாக இருக்கும். அப்போ கெட்டவங்களெல்லாம் எப்படி அழிக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். கெடுதல் என்பது கட்டாயமாக தடுக்கணும், அது வராமல் தடுத்து வைக்கணும். அதுக்கு மாந்திரிகத்தில் சூட்சும ரகசியங்களுடன் பல வகையான எந்திரம், மந்திரம், கருமாந்திரிகம், உருவ மாந்திரிகம், மயான மாந்திரிகம், ருத்ரபூமின்னு சொல்லக்கூடிய மயானம், அந்த மாந்திரிகம் இருக்குது. சில நச்சுத்தன்மை வாய்ந்த விலங்குகளுடைய பித்துப்பை, குடல், அதாவது அந்த விலங்குகளுடைய உதிரங்களும் கலந்து செய்வதுண்டு. அப்படி செய்து பல வகையான வெற்றிகளை மாந்திரிகத்தில் பெற முடியும். ஆனால் வினை விதைத்தவன் வினையறுப்பான், திணை விதைத்தவன் திணையறுப்பான். நம்மளுடைய ஆசைக்காகவும் தேவைக்காகவும் மற்றவர்களை கஷ்டப்படுத்துவது தவறு ஒன்று. இரண்டாவதாக, ஒரு மனிதன் வாழ்க்கையில் எதை வேணாலும் செய்யலாம், மாரணத்தை செய்யக்கூடாது. மாரணம் செய்யக்கூடாதுன்னு கேட்டிங்கனாக்கா, சிவனுக்கும் சக்திக்கும் ஒரு பாதகத்தை செய்வதாகவே இருக்கும் மாரணம். மாரணம் செய்யணுன்னாக்கா அதுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்தை செய்தவன், பஞ்சமகா பாதகத்தை செய்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் மாரணம் செய்யலான்னு மாந்திரிக சாஸ்திரம் சொல்லுது. அந்த வகையில் மாந்திரிக சாஸ்திரத்தில் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்களானாக்கா, கொலை ஈச்ச பாதகங்களை செய்தவங்களும் கொடூரமானவர்களையும் வெறி பிடித்தவர்களையும் பெண்களுடைய கற்பை சூறையாடுபவர்களையும் ஒரு குடும்பத்தை நிலை கொலைய வைத்தவர்களையும் ஆணுக்கு அடங்காத, பெண்ணுக்கு அடங்காத, குடும்பத்துக்கு அடங்காத, ஊருக்கு அடங்காதவங்களையும் மிகப்பெரிய ஒரு தவறையும் படு பாதகத்தையும் செய்துட்டு ஊருக்குள்ளே ஒரு தவறான மனிதனாக சுற்றி கொண்டு இருப்பவர்களுக்கும் இந்த மாதிரியான பாதகத்தை செய்யலான்னு மாந்திரிக ரகசியம் சொல்லுது. மாந்திரிகன்றது ஒரு நிலையில் செயல்படாது. முதலில் அஷ்டகர்மன்னா என்ன, அதை எப்படி பயன்படுத்தலாம், அதை பயன்படுத்துவதில் எந்த வகையான பாதிப்புகள் இருக்கும், ஒரு வேலையை செய்யும்போது அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, எந்தெந்த வழிமுறைகளில் மாந்திரிகத்தை செய்யலாம், செய்யும்போது செய்பவர்களுக்கும் பாதகத்தை கொடுக்கக்கூடாது, செய்து முடித்து மற்ற செய்து கொடுக்குறவங்களுக்கும் பாதகம் இல்லாமல் அவங்கள காப்பாற்றி கொடுக்கணும். இப்படி பல வகையான ரகசியங்கள் இருக்குது. கருமாந்திரிகன்னா ஒரு விலங்குகளின் பிச்சு, உதிரம், அதனுடைய உடல் உள்ளுறுப்புக்களை வச்சு கருவாக உருவாக்குறது. இதிலே வந்து கேட்டிங்கன்னாக்கா குழி தைலம், ஐங்கோல தைலம். அது தைலன்றது மை. தைலன்னாக்கா கடையில் வைக்கிற தைலம் நினச்சிக்காதீங்க. இப்படியெல்லாம் மைகள் இருக்கும். அதே மாதிரி கேட்டிங்கன்னா விஷமூட்டி தைலம், அண்டத்தைலம், பிண்டத்தைலம், மயானல் தைலம், வாழை ரசம், சுடலை தைலம், இந்த தைலமெல்லாம் இருந்து இந்த மையெல்லாம் உருவாக்கி தான் வைத்துக்கிட்டு அதுக்கு பிறகு மூலிகைகள் வந்து கேட்டிங்கன்னாக்கா அஷ்ட துர்க்கை மூலிகைன்னு ஒன்று இருக்கும். அந்த மூலிகையும் தன் வசப்படுத்தி வச்சுக்கணும். ஒரு மாந்திரிகம் செய்யணுன்னா உடனுக்குடனாக செய்து வெற்றி பெறதில்ல. எல்லா வகையான பொருட்களையும் சேகரித்து மந்திர பிரயோகம், எந்திர பிரயோகம், திசைக்கட்டு, எல்லைக்கட்டு, நாலு திசை, எட்டு திக்கு, பதினாறு திக்கு, பதினாறு கோணத்திற்கு உண்டான கட்டு எல்லாம் போட்டு உங்களையும் காப்பாற்றிக்கிட்டு உங்களுக்கு வந்து ஒரு வேலை செய்கிறவங்களையும் காப்பாற்றுறதுக்கு உண்டான வழிமுறையும் விதிமுறையும் ஒவ்வொரு பதிவாக சொல்லிக்கிட்டு வரேன். கேட்டு பயன்பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவுகளை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.